ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. அஜித் மற்றும் சங்கர் கூட்டணியாக இணைந்து திரைப்படம் ஒன்று வெளியாக உள்ளது. 90 முதல் இன்று வரைக்கும் நடிப்பால் தனக்கென ஒரு அடையாளத்தை பெற்றுக்கொண்டவர் நடிகர் அஜித்குமார். இவருடைய நடிப்பு வியப்பூட்டும் வகையில் ரசிகர் கூட்டத்தை திரட்டியுள்ளது. எப்பொழுதும் வெற்றி நடை போடும் வகையில் இவருடைய படங்கள் அமைந்திருக்கும். அடுத்து அஜித்தின் நடிப்பில் வெளியாக இருக்கும் திரைப்படம் விடாமுயற்சி. இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு இன்னும் முழுமையாக நிறைவடையாத நிலையில் அஜித்தின் குட் பேட் அக்லி என்ற திரைப்படத்தின் படப்பிடிப்பு ஆரம்பமாகிவிட்டது. அடுத்தடுத்து இரண்டு படங்களில் அஜித் நடித்து வருவது ரசிகர் மத்தியில் அதிகளவிலான எதிர்பார்ப்பினை தூண்டியுள்ளது. இது மட்டுமன்றி Tamil சினிமாவில் பிரம்மாண்டத்துக்கு பெயர் போனவர் இயக்குனர் சங்கர். இவரின் இயக்கத்தில் தற்போது indian 2 படப்பிடிப்பு முடிந்து இந்த மாதம் 13ஆம் தேதி வெளியாக உள்ளது. இதனிடையே ராம் சரண் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் என்ற படத்தையும் இயக்கி வருகிறார் சங்கர். நீண்ட காலமாகவே வேல்பாரி படத்தினை இயக்க வேண்டும் என்பது சங்கருடைய கனவாக இருக்கிறது. மதுரை எம்பி ஆகியுள்ள சு வெங்கடேசன் எழுதியுள்ள வேல்பாரி நாவல் பிரம்மாண்ட படைப்பாக உருவாகும் என்ற பணியில் தற்போது ஈடுபட்டு வருகிறார் இயக்குனர். பாகுபலி, KGF படங்களை விட பிரம்மாண்டமான படைப்பாக வேல்பாரியை இயக்க திட்டமிட்டுள்ளார். நடிகர் அஜித்குமார் சங்கர் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்க திட்டமிட்டுள்ளாராம். அநேகமாக இவர்கள் இருவரும் இணையும் படம் சங்கருடைய கனவு படைப்பான வேல்பாரியாக இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது மட்டும் நிஜமாகினால் indian சினிமாவை வியக்கும் மாபெரும் படைப்பாக வேல்பாரி உருவாகும் என்பதில் சந்தேகம் கிடையாது. பார்க்கலாம் அஜித் மற்றும் சங்கருடைய கூட்டணியான திரைப்படம் ஒரு வெற்றி நடை போடுமா என்று. நன்றி, வணக்கம்.